இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இன்கம் பிளான். இந்த பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணுவோம். அது எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி தான், நம்ம கம்பல்சரி வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாட்டு ஒரு பிளானு மால்கோபேங்கிற ஒரு கம்பெனி, சரிங்களா. இது வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன், ப்ளே ஸ்டோரில் அந்த ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம இதில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நெட்வொர்க் இருந்தாலும் சரியா, ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன், பிஎஸ்என்எல் எந்த நெட்வொர்க்கில் நீங்கள் இருந்தாலும் அந்த நீங்கள் வச்சுருக்கிற மொபைல் நம்பரை வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் வந்து இந்த ஃபோன்பே, ஜிபே இதிலெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த பிளாட்ஃபார்ம் ஃபீஸு, அதாவது அடிஷ்னலாக ஏதாவது ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு ₹1 ₹2 உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மால்கோபேயில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் நாம் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் கேஷ்பேக் வந்து நமக்கு தர்றாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நெட்வொர்க்கில் ரீசார்ஜ் பண்ணாலும், என்ன மொபைல் நம்பர் ரீசார்ஜ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் இதில் வந்து கிடைக்கிது. நீங்கள் வந்து ஃப்ரீ ஜாயின்லேயே வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை வந்து இதில் ஏர்ன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் லைவாகவே நான் ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் ஏர்டெல் நம்பரை வந்து நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்துட்டு நீங்கள் ஒரு நம்பரை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் வந்து 1% கிடைக்கும். ஜியோ நம்பரு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1% கிடைக்கும். அதாவது நீங்கள் பே பண்ணக்கூடிய, அதாவது ரீசார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட்லேருந்து 1% உங்களுக்கு வந்து கேஷ்பேக்காக கிடைக்கும். வோடஃபோனில் வந்து 2% உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்குது. பிஎஸ்என்எல்லில் வந்து பார்த்திங்கன்னா 2.5% உங்களுக்கு வந்து கேஷ்பேக்காக கிடைக்கும். இதில் கீழே ப்ரீமியம்னு ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ ஏர்டெல்லில் வந்து ஏர்டெல்லு, ஜியோ இதெல்லாம் வந்து 5%, வோடஃபோன் வந்து 7%, பிஎஸ்என்எல் வந்து 8%ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. இது என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஃப்ரீ பிளான்னு ஒன்று இருக்குது, ப்ரீமியம் பிளான்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரீ பிளானில் வந்து உங்களுக்கு நான் வந்து ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு வந்து அதை எப்படி இப்போ நமக்கு கேஷ்பேக் கிடைக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மால்கோபே ஆப்புக்குள்ளே வந்திருக்கிறேன். எந்த நெட்வொர்க்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிடணும். அந்த நெட்வொர்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். கரெக்டான மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிளான்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். நார்மலாக நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ அதே மெத்தட் தான், சரிங்களா. இப்போ உங்களுக்கு தேவையான அந்த பிளானை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் வந்து 249 ரூபா அது செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ப்ரொசீடு டு பே அந்த ஆப்ஷனை வந்து என்ன பண்ணணும்னா கிளிக் பண்ணணும்.
கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்வே மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், கேஷ்பேக் வந்து அப்ராக்சிமேட்டாக 2 ரூபா 49 பைசா, அதாவது 249ல் 1%. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதில் வந்து டிக் கொடுத்துடணும். டிக் கொடுத்துட்டு பேங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் கேட்வே மெத்தடில் வந்து ப்ராசஸ் ஆகும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்பே நீங்கள் என்ன யூபிஐ மெத்தடை யூஸ் பண்ணுறீங்களோ அதே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பேங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். ஃபோன்பே மூலமாக தான் நமக்கு பேமெண்ட் ஆகுது. சரிங்களா? ஆனால் இந்த Malgopay வழியாக வந்து நமக்கு வந்து பேமெண்ட் ஆகுது. இப்போ ஃபோன்பேயில் வந்து என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பர் போடுறேன். அதாவது சீக்ரெட் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, பாஸ்வேர்டு, அதை போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு பேக் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிடக்கூடாது. இப்போ நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன், சக்ஸஸ்ஃபுல்னு வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து பேக் பட்டனை கிளிக் பண்ணிடவே கூடாது, வெயிட் பண்ணணும். சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் பேக் பட்டனை கிளிக் பண்ணக்கூடாது. இந்த பேஜில் இருங்க, ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் நடக்கும். சரிங்களா? இப்போ பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்து இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஹோம் பட்டனை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து ரீசார்ஜ் ஆகிட்டான்னு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கே ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கேஷ்பேக் வந்து 2 ரூபா 49 பைசா எனக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்படி ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் நீங்கள் வந்து கேஷ்பேக் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஒவ்வொரு கேஷ்பேக் கிடைக்கும்போது உங்கள் வேலெட்டில் ஆட் ஆகிட்டே வரும். அங்கே 400 ரூபா வந்தோடனே நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை இப்போ உதாரணமாக ஒரு 250 ரூபா உங்கள் வேலெட்டில் இருக்குன்னா அந்த வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை கூட நீங்கள் வந்து இன்னொரு மொபைல் ரீசார்ஜுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே இதில் ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு இதில் ஒரு நல்ல ஒரு இன்கம் இதில் வந்து Malgopay கம்பெனிக்காரங்க வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக ரீசார்ஜ் பண்ண தான் போகிறோம். ஆனால் அந்த Malgopay app மூலமாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு அடிஷ்னலாட்டு ஒரு கேஷ்பேக்கும் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு பிளான் வந்து ப்ரீமியம் பிளான் ஒன்று இருக்குது. அந்த ப்ரீமியம் பிளான் வந்து எப்படி நம்ம அதில் கேஷ்பேக் கிடைக்கிது அல்லது அது எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவை நான் போடுறேன். இந்த பிளானில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஃப்ரீ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.